இந்த நூல் ஐம்பத்தி ஆறு பக்கம், ஐம்பத்தி எட்டு பக்கம் கொண்ட நூல், சிறிய நூல். இது சிறிய நூலாக நம்முடைய கையில் இருந்தாலும் கூட இந்த நூலுக்குள்ளே ஒரு ஆன்மா இருக்கிறது, ஒரு புத்திர சோகம் இருக்கிறது, ஒரு இடையில் அருண்டு போன துரதிருஷ்டமான சோகம் நிறைந்த ஒரு ஆன்மாவினுடைய ஆவி இந்த நூலுக்குள்ளே இருக்கிறது. இதனுடைய அட்டைப்படம் பாருங்கள். ஒரு முதுமை, ஒரு இளமை. அந்த முதிய தந்தை அந்த இளம் குழந்தைக்கு இயற்கையை காட்டுகின்றார். அவருக்கு முன்னாலே அலை எழுப்புகின்ற ஒரு நீர்நிலை, அதற்கப்பாலே மேடும் குழியுமான ஒரு நிலம், அந்த நிலத்துக்கு கடந்து பூ பூத்து சிவப்பாக விளங்கக்கூடிய பூ மரங்கள், அந்த மரங்களுக்கு அப்பாலே நீளமாக படுத்துக்கொண்டு உலகத்தை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மலை, அந்த மலைக்கு மேலே ஒரு பெரிய விண்வெளி, உலகம் முழுவதையும் இந்த அட்டை காட்டுகிறது. இந்த முழுவதுமான இந்த உலகம் முதியவர்களுக்கு மட்டுமல்ல, இளைஞர்களுக்கு உள்ளது. முதியவர்கள் ஈகையோடு உலகத்தை பார்த்தார்கள். அதாவது இயற்கையாகிய அந்த கையை நீட்டி அந்த உலகத்தை அந்த முதியவன், அந்த இளையவன், அந்த நடுவயதுக்காரன் காட்டுகின்றான். நாங்கள் அப்படி பார்க்க மாட்டோம், எங்களுக்கு செல்போன் வேண்டும், கணினி வேண்டும், நவீன கருவிகள் வேண்டும் என்று அந்த குழந்தைகள், இளம் தலைமுறைகள் அடம் பிடிப்பது போல அந்த குழந்தையினுடைய கையிலே ஒரு டெலஸ்கோப் இருக்கிறது. இது எல்லாம் எண்ணி பார்த்து இந்த படத்தை போட்டார்களா, இதை எப்படி என்று நான் அந்த புத்தகத்தை எடுத்த உடனே கவிதைக்குள் போகவே இல்லை. இந்த படத்தை பார்த்தேன். இந்த படத்தை இப்படி வரைந்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு தந்தை நினைத்திருக்கிறார். அவர்தான் நம்முடைய ராம்குமார் நாச்சிமுத்து அவர்கள். ராமனை இழந்து தசரதன் எவ்வாறு துடித்தானோ, இந்திர சேனை இந்திர இந்திரா என்கின்ற அந்த இரண்டு குழந்தைகளையும் பிரிந்து நளனும் தமயந்தியும் எப்படி வாடினார்களோ, ஹரிச்சந்திரனுடைய மனைவி எப்படி ரோகிதாசனை இழந்து வாடினாளோ அதே வகையா அதே வகையான அந்த வாட்டத்தை, அந்த சோகத்தை இருபத்தி மூன்று ஆண்டுகளாக, அந்த தம்பி இறந்து போய் இருபத்தி மூன்று ஆண்டு ஆச்சு, முப்பத்தி மூன்று வயது வரைக்கும் வாழ்ந்த அந்த இளைஞன் காலமாகிவிட்டான். அவன் காலமாகி ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகள் காத்திருந்து அந்த சோகத்தை உள்ளத்திலே தாங்கிக் கொண்டிருந்து அதன் பிறகு நம்முடைய ஒரு தந்தை அவர் அமைதியாக உட்கார்ந்து இருந்தாலும் ஒரு சோக வடிவாக உட்கார்ந்திருக்கிறார்.
நூல் வெளியிட்ட படம்
சோக வடிவத்திலேயும் தன்னுடைய மகனுக்கு ஒரு கடமையை தாம் செய்துவிட்டோம் என்கின்ற ஒரு அமைதியோடு அவர் அமர்ந்திருக்கிறார். இந்த புத்தகத்தை அச்சிட்டு கொண்டு வர வேண்டும் என்று என்னிடத்தில் சில மாதங்களுக்கு முன்பாகவே சொன்னபோது அதிலே பல கவிதைகள் இருந்தன. இதை காட்டிலும் பல கவிதைகள் இருந்தன. ஏன் அதை பாதி குறைத்து விட்டீர்கள் என்று கேட்டபோது அவைகளெல்லாம் காதல் கவிதைகளாக இருந்தன, ஆகையினாலே அதை நான் நீக்கிவிட்டேன் என்று அவர் சொன்னது எனக்கு பிடிக்கவில்லை. கவிதைனா காதல் இருக்கும், சோகம் இருக்கும், தாய்மை இருக்கும், பாசம் இருக்கும், அன்பு இருக்கும், புகழ் இருக்கும், அவமானம் இருக்கும், எல்லாம் இருக்கக்கூடியதுதான் கவிதை. ஆனாலும் இந்த புத்தகத்தை இந்த அளவிலே கொண்டு வந்ததிலே நான் அவரை மிகவும் பாராட்டுகின்றேன். நூலுக்குள்ளே போகிற போது அந்த தம்பியினுடைய தோற்றம் முதலில் இருக்கிறது. இரா வரதராசன் யார் யார் இந்த தம்பி? அவர்தானா? இந்த குழந்தை யாரு? அவருடைய பையன். இவர் தான் வரதராசன், இவரா? அதாவது சின்ன பையனாக, குழந்தையாக, ஒரு நாலு வயது பையனாக இருக்கக்கூடிய அந்த போட்டோவை புகைப்படத்தை போட்டிருக்கிறார். அந்த பையன் ஒன்பதாம் வகுப்புல வாங்கின சான்றிதழையும் இதில் போட்டிருக்கிறார். அவனுடைய நல்ல அம்சங்கள் எதுவும் விட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அக்கறையாக அவர் எழுதுகிறார். அதற்கு முன்னுரை அணிந்துரை எழுதிய பேராசிரியர் கணேசன் அவர்கள் அவர் சொல்றாரு, இளங்கவி இரா. வரதராசன் என் தலைமாணாக்கன், என்னுடைய நண்பனின் மகனும் ஆவார். அவருக்குள்ளே ஒரு கவிதை இருந்திருக்கிறது, ஒரு தத்துவம் இருந்திருக்கிறது. அந்த கவிதையையும் தத்துவத்தையும் வீணடிக்காமல் பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவு செய்தவை வெறும் தாள்களிலே நோட்டு புத்தகங்களே இல்லாதபடிக்கு அதை உலகத்திற்கு, கவிதை மனங்களுக்கு வெளியே கொண்டு வருகிற பணியை தந்தை செய்திருக்கிறார் என்பதாக அவர் எழுதுகிறார்கள். கவிதையில் சொல்றாரு, நான் அகல் விளக்காக இருந்தாவது ஒளிகாட்ட விரும்புகிறேன். பயன்பட வேண்டுங்கிறார். ஒரு உயிரினுடைய தோற்றம் தனக்காக அல்ல, தன் குடும்பத்திற்காக அல்ல, உலகத்திற்கு ஒளி கொடுக்க வேண்டும், உலகத்திற்கு பயன்பட வேண்டும். அதை முதல்லயே சொல்லிடுறாரு. அகல் விளக்காக இருந்தாவது ஒளிகாட்ட விரும்புகிறேன், என்னை ஏற்றி வைப்பது யார்? அது ஒரு ஆற்றாமை இருக்கிறது. ஒருவேளை அந்த ஆற்றல் இருந்திருந்தால் அவர் காலத்திலேயே அந்த கவிதையை வெளியிட்டிருப்பார். அதில் ஏதாவது ஒரு பலவீனம் இருக்கலாம். அது என்ன பலவீனம் என்று தெரியவில்லை. இளமையிலே அவருக்கு திருமணம் நடந்து அந்த திருமணம் முறிவாக போய்விட்டது என்கிற ஒரு சோகம் அங்கே இருக்கிறதை நான் தந்தை வழியாக தெரிந்து கொண்டேன். இப்போ வாழ்க்கையிலே வெற்றிகரமாக எல்லாம் நடந்து வருகிற போது ஒளிவிளக்காக இருந்து நான் ஒளிவிட வேண்டும் என்று அந்த இளைஞன் கருதிய போது அதற்கு தடையாகவும் இருக்கிறது.
Eight two double seven nine double zero
தடையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒளி விளக்கை ஏற்றி வைப்பவர் யார் என்று அவர் கேட்கிறார். ஒளி விளக்கை ஏற்றி வைப்பது என்றால் ஏற்றி வைப்பவருடைய பணி சிறிதுதான். அது அகல் வேண்டும், அதில் எண்ணெய் வேண்டும், அதில் திரி வேண்டும், எல்லாம் இருந்தால் தான் அப்புறம் ஒருத்தர் ஏற்றி வைக்க முடியும்.
eight two double zero one double zero nine double zero Tamil double two seven zero
ஆகவே எல்லாம் உடைய அந்த தம்பி வரதராசனுக்கு வரதராசனுக்கு ஏற்றி வைக்கும் ஒரு கையாக உதவிகரமாக ராம்குமார் அவர்கள் இருந்திருக்கிறார்.
nine
சொல்றார் அவரு, என்னுடைய ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே நான் இருக்க மாட்டேன், ஒரு படியுடன் என் பாதம் நின்று விடாது, என் சிறகுகள் சுருங்கி போய் விடாது, குறுகிய தூரத்துக்கு மட்டுமே நான் பார்க்க மாட்டேன், நெடுந்தூரத்திற்கு பார்ப்பேன், சோகங்களில் நான் கை சோர்ந்து இருக்க மாட்டேன், துயரங்களில் என்னுடைய ரத்தம் கரைந்து கசிந்து குறைந்து விடாது, எனக்கு என்று ஒரு தனிப்பார்வை இருக்கிறது.
one
அதிலே அந்த பார்வை என்னவென்றால், என் இதயம், அந்த பார்வைதான் என்னுடைய இதயத்துக்குள்ளே இரத்தத்தை பாய்ச்சுகிறது. தொடக்க தொடர்ந்து அதாவது அந்த இதயம் கருவிலிருந்து மரணம் வரைக்கும் துடித்து கொண்டே இருக்கும், அது ஓய்வு கிடையாது. அதாவது படபடா என்று துடிக்கின்ற அந்த இரத்த சத்தம் ஓய்ந்து விட்டால் அப்புறம் கவிதை இல்லை, வாழ்க்கை இல்லை, சொந்தம் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த வாழ்நாள் முழுவதும் நான் இந்த நோக்கத்தோடு தான் இருப்பேன், என்னை சுருக்கிக் கொள்ள மாட்டேன் என்று அந்த கவிஞர் சொல்லுகிறார். ஒரு கவிஞன் பாட்டு எழுதினான்னா அவருக்கு ஏதாவது தோல்வி இருக்க வேணும், துன்பம் இருக்க வேணும். ஜெயகாந்தன் ஒரு எழுத்தாளர் எழுதுவார், ஒரு கண்ணீர் கண்ட இடமெல்லாம் ஒரு கவிதை வருகிறது, தண்ணீர் தண்ணீர் கண்ட இடமெல்லாம் ஒரு தாகம் வருகிறது, கண்ணீர் கண்ட இடமெல்லாம் ஒரு கவிதை வருகிறது என்று சொன்னால் இவருக்கு என்ன சோகம்? பச்சிளம் குழந்தையாய் நான் பாலுக்கு அழுதிருக்கிறேன், பள்ளியில் படிக்க முடியாமல் துன்பப்பட்டிருக்கிறேன், கல்லூரியில் கட்டணம் கட்ட முடியாமல் வருத்தப்பட்டிருக்கிறேன், ஒருதலை காதலில் என் ஜீவன் ஓய்ந்து விட கண்டிருக்கிறேன், ஒருவேளை சோற்றுக்காக வருத்தப்பட்டிருக்கிறேன், என்னையே நான் ஏமாற்றி கொண்டவனாகவும் இருந்திருக்கிறேன், மனச்சாட்சிக்கு பதில் சொல்ல முடியாமல் நான் திணறி போயிருக்கிறேன், என் சிறகுகள் விரிக்கப்படுவதற்கு முன்பே வெட்டப்பட்டன என்கிற போது அந்த தம்பி அந்த இளம் உள்ளம் பட்ட துன்பங்களை இங்கே பதிவு செய்திருக்கிறார். எல்லாருக்கும் துன்பம் இருந்தால் தான் அந்த துன்பத்தை அடிப்படையாக வைத்து கொண்டுதான் கவிதை வரும். துன்பம் இல்லாமல் இன்பமாகவே முழுவதும் நூற்றுக்கு நூறு விழுக்காடு இன்பம் கொண்டவர்கள் கவிதை எழுத முடியாது. அவர்கள் வாழ்வின் நுகர்வியலாளர்களாக தம்முடைய வாழ்க்கையை வீணாக கழித்துக் கொள்கிறார்கள். ஒரு பூவை நேசிக்க தென்றலுக்கு கற்றுத் தருவோம், விழிகளை நேசிக்க இமைகளுக்கு கற்றுத்தருவோம், மண்ணை நேசிக்க மழைக்கு கற்றுத்தருவோம் என்று சொன்னவர் எங்கே வருகிறார் பாருங்கள். இப்ராஹிமை நேசிக்க டேவிட்டுக்கு கற்றுத்தருவோம்.
டேவிட்டை நேசிக்க கந்தனுக்கு கற்றுத் தருவோம், பூவை நேசிக்க தென்றலுக்கு கற்றுத் தருவோம் என்று மதத்தின் பெயராலே மனிதர்களை பிளவுபடுத்துகிற சக்திகள் வல்லூறு போல ஆகாயமெங்கும் வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றன. நாம் பார்க்கிறோம், நம்ம நடைமுறையில் பார்க்கிறோம். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர் என்ன? இந்து, அதாவது முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நடக்கிற போர். இஸ்ரேல் அணுகுண்டு வைத்துக் கொள்ளலாம், அவன் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதே மாதிரி தான் இந்துக்கள் வாழ வேண்டும், மற்றவர்கள் அழிய வேண்டும். இங்கே இந்த போக்கு உலகம் முழுவதும் பரவ இருக்கிறத நாம் பார்க்கிறோம். அந்த போக்கை வெட்டி வீழ்த்த இந்த இளைஞருடைய கவிதை மனம் இங்கே இருக்கிறது. அதனால தான் டேவிட் இப்ராஹிமை நேசிக்க டேவிட்டுக்கு கற்றுக் கொடுப்போம், டேவிட்டை நேசிக்க கந்தனுக்கு கற்றுக் கொடுப்போம். இது இயற்கை தானே, பூவை நேசிக்க காற்றுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமா என்று அந்த ஒருமைப்பாட்டை, சமரச சன்மார்க்கத்தை, மதம் என்னும் பேய் பிடித்து அலையாமல் மனிதன் ஒற்று ஒன்றுபட்டு உலகை பொன்மயமாக சொர்க்க பூமியாக ஆக்க விளைகின்ற அந்த சின்ன விருப்பம், சின்ன விருப்பம் அல்ல, அது மிகப்பெரிய விருப்பம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே கணியன் பூங்குன்றன் என்கின்ற ஒரு புலவன் சொன்ன எதிரடி இந்த பாடல்ல இருக்கிறது. ஆகவே இது சாதாரணமான நூலாக நான் கருதவில்லை. இந்த இடத்துல ஒரு பிழை இருக்கிறது. என்ன பிழைனா, ரோஜாவே, ஒவ்வொரு முறை நீ சிரிக்கும் போதும் உன்னிடம் இருக்கும் முள்கள் ஒவ்வொன்றாய் உதிர்கின்றன. ரோஜா செடியில முள் உதிரவே உதிராது. அது அச்சுப்பிழையாக ஒருவேளை ராம்குமார் கவனிக்கவில்லை. இதழ்கள் தான் உதிரும். The budding twigs spread out their fan to catch the breezy air என்று வேர்ட்ஸ்வர்த் பாடுவான். தாகூர் சொல்வான். என்ன சொல்வான்? ஐயா, நான் இளமை காலத்தில் இருந்தேன், ஒரு அல்லி மலர் மாதிரி நான் இருந்தேன். தென்றல் வந்து என்னை யாசித்தது, என் இதழில் கொஞ்சம் அழுகி போன அந்த இதழை நான் கொடுத்துட்டேன். தென்றல் வந்து அதை அசைத்து அசைத்து விட ஒரு இதழ் அந்த நீரிலே விழுந்து விழுகிறது. அதை தாகூர் அப்படி பார்க்கிறான். இளமை காலத்திலே நான் ஒரு இதழைத்தான் கொடுப்பேன், ஆனால் முதுமை காலத்திலே நான் ஒரு மாங்கனியாக கனிந்திருக்கிறேன். அதே தென்றல் வருகிறது, நான் எதை கொடுப்பேன்? மாங்கனியே தான் கொடுப்பேன்.
ஆடி திரிந்த இளம், நான் மொழிபெயர்த்தேன், ஆடி திரிந்த இளம் பருவம் குடத்து அல்லி மலர்ந்தது போலிருந்தேன், வாடி தப் மூடும் கூடி கழித்திட தென்றல் வரும் இதழ் கூட்டத்திலே உன்னை நான் பெறுவேன். வாடி தளர்ந்த நான் மூப்படைந்தேன், ஒரு மாங்கனியாகி கனிந்திருந்தேன், மூடும் இதழன்றி முற்றும் உனத்தரும் மோனத்தினால் பெரிது இன்பமுற்றேன். இங்கே முள் உதிர்வதில்லை ஐயா, இதழ் உதிர்கிறது. அது அச்சு பிழை, இது பார்த்துக்குங்க. பாருங்க.
இது வந்து தலைப்பு தான் முள்ளுகள்.
இது அதாவது ரோஜாவே ஒவ்வொரு முறை சிரிக்கும் போதும் உன்னிடம் இருக்கும் முள்கள் ஒவ்வொன்றாய் உதிர்கின்றன.
சிரிக்கிறதுல பூக்கள்.
நான் என்ன சொல்றேன்னா, உன் உன்னிடம் இருக்கும் இதழ்கள் ஒவ்வொன்றாய் உதிர். எல்லா பூவை விட அந்த ரோஜா இதழ் சீக்கிரமாக உதிரும். மணமகளுக்கு மணமக்களுக்கு நாம் ரோஜா போட்டு அந்த முகூர்த்தம் முடியும் போய் பார்த்தீங்கன்னா அந்த மணமேடை முழுவது அந்த ரோஜா இதழ்கள் கீழே உதிர்ந்து கிடக்கும். அந்த மணமக்கள் ஊர் அந்த வலமாக வருகிற போது அந்த வலம் வருகிற அந்த வழியெல்லாம் அந்த ரோஜா பூக்கள் உதிரும். நீங்கள் மல்லியிலையோ செண்பக பூவிலையோ வேறு பூவிலையோ மாலை கட்டினீங்கன்னா ஒரு இதழ் கூட உதிராது. ரோஜா பூவுக்கு மட்டுமே தன்னுடைய இதழ்களை வாரி வழங்கக்கூடிய உதிர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அதைத்தான் இங்கே கொண்டு வர்றார். அதாவது நீ சிரித்து கொண்டே இரு, முள்கள் அனைத்தும் உதிரும் வரை. அப்போ உன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்தாலும் சரி, அந்த வாழ்க்கையை மற்றவர்களுக்காக, மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக, கொடுப்பது அழுப்பிருப்பதற்காக அல்ல, தானே வைத்து சாப்பிடுவதற்காக அல்ல, எல்லாருக்கும் கொடு என்கின்ற அந்த இள கவிஞனுடைய மனத்தில் அந்த எண்ண ஓட்டம் பாருங்கள். இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் ஒரு தாலாட்டு பா அதாவது ஒரு குழந்தைக்கு தாலாட்டு பாடுற மாதிரி ஒரு பாட்டு. அதாவது இவருடைய சகோதரி ஒருவர் உண்டு, அவங்களுக்கு ஒரு குழந்தை பையன். அந்த பையனை சகோதரி இல்லாத நேரத்தில் நம்ம வரதராஜன் தாலாட்டுகின்றார். தாலாட்டும் போது அந்த குழந்தை அழுகுது. ஏன் அழுகிற அப்படின்னா, அந்த குழந்தை அழுகிறத இவர் நகைச்சுவையாக சொல்கிறாரு, மாமனுக்கு ஒரு பெண் வேணும், அந்த பெண் வழியாக எனக்கு ஒரு பெண்டாட்டி பிறக்கணும் அப்படின்னு கேட்டு அழு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகைச்சுவையாகவும் பாடுகின்றார். இப்படி கவிதை முழுவதும் அருமையான கவிதைகளாக இருக்கின்றன. நீங்கள் இதை வாங்கி கொண்டு போய் ஏதோ கொடுத்தார்கள் வைத்துக் கொள்வோம் என்று இல்லாமல் படித்து பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒரு பதினைந்து நிமிடம் பேசலாம் என்று நினைத்தேன். ஆனால் இதிலே நான் யாரை பாராட்டுகின்றேன் என்றால் ராம்குமாரை நான் பாராட்டுகிறேன்.
ராம்குமார் ஒரு ஆசிரியர் மட்டுமல்ல, இடைநிலை ஆசிரியராக தொடங்கியவர். அவர் கூட்டுறவுத்துறையில் இருந்திருக்கிறார், ஒரு தலைமை ஆசிரியராக இருந்திருக்கிறார், பன்முகம் கொண்டவர். அவர் இந்த நூலை இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து அந்த பையனுடைய நினைவாக வெளியிடுகிறார். அருமையான நூல். அந்த இந்த படத்தை பாருங்க, படம் இதே ஒரு கவிதை. இரண்டாம் உலக தமிழ்நாடு மாநாடு சென்னையில் நடக்கிற போது ஒரு ஆங்கிலேய அம்மா பாரி நிலையத்தில் வந்து கேட்டாங்களாம், பாரதிதாசனுடைய புத்தகம் அழகின் சிரிப்பு என்பதை எடுத்து பார்த்து. அழகின் சிரிப்புன்னு அவங்களுக்கு என்னன்னு புரியல. உடனே யாரோ சொல்லுகிறார்கள், இது பியூட்டி is laughter, அதாவது அழகினுடைய சிரிப்பு என்று ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து சொன்ன போது அந்த அம்மா கைதட்டி சொன்னார்களா, oh it is the poet itself is a poetry. இந்த இந்த தலைப்பே, புத்தகத்தினுடைய தலைப்பே கவிதையாக இருக்கிறதே என்று சொன்னது போல இந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படமே ஒரு கவிதையாக இருக்கிறது. அந்த மாபெரும், அதாவது காலம் என்னன்னா நல்ல மக்களை விடுவதில்லை. பாரதியை முப்பத்தி ஒன்பது வயசுக்கு முந்தியே கொண்டு விட்டது. விவேகானந்தர் அப்படித்தான், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை அப்படித்தான், பால தண்டாயுதத்தை அப்படித்தான். இளமையிலேயே காலம் பழிவாங்கி விடுகிற தன்மையை பார்க்கிறோம். அவளெல்லாம் வாழ்நாள் முழுவதும் இருந்திருந்தால் எவ்வளவு பெரிய பணியை ஆற்றியிருப்பார்கள் என்கின்ற ஒரு சோகமும் நமக்குள்ளே வருகிறது. அந்த சோகத்தை ஏதோ ஒரு வகையிலே நிறைவேற்றி தன்னுடைய புத்திர சோகத்துக்கு ஒரு வழிகால் தேடிக்கொண்டிருக்கிறார் நம்முடைய ராம்குமார் நாச்சிமுத்து அவர்கள். அவருடைய குடும்பத்தாரெல்லாம் வந்திருக்கிறீங்க, பெண்கள் வந்திருக்கிறீங்க, உறவினர்கள் வந்திருக்கிறீங்க. அவரை நீங்கள் பார்த்த பார்வையிலிருந்து இன்றைக்கு இனிமேல் நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையிலே அவர் மதிப்புயர்ந்து தோன்றுகின்றார், தோன்றுவார். அதுதான் நாச்சிமுத்து என்பதை கூறி அந்த மாபெரும் இளம் கவிஞருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.
மேலே படம் இருக்கிறாரு, படம்.
வணக்கம்.